அபுதாபியின் அரச குடும்பமான அல் நஹியான் குடும்பத்தின் உறுப்பினரும் அபுதாபி ஆட்சியாளரின் அல் நஹியான் பிராந்தியத்தின் பிரதிநிதியுமான ஷேக் தனூன் பின் முகமது அல் நஹியான் அவர்கள் மே 1ஆம் தேதி மரணமடைந்ததாக அமீரக அரசின் அதிகாரபூர்வ ஊடகங்கள் கூறியுள்ளது. அவரின் மறைவிற்கு அமீரக ஜனாதிபதியான மாண்புமிகு ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் புதன்கிழமை மே 1 முதல் 7 நாட்களுக்கு கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டு துக்கம் அனுசரிக்கப்படும் என அமீரகத்தின் ஜனாதி நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஷேக் தனூன் அவர்களின் மறைவை ஒட்டி அமீரக மன்னர்கள் மற்றும் அமைச்சர்கள் தங்கள் இரங்கல் செய்திகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஷேக் தனூன் முன்பு அபுதாபி நேஷனல் ஆயில் நிறுவனத்தின் தலைவராகவும் அபுதாபியின் நிர்வாக குழுவின் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். மேலும் 2018ஆம் ஆண்டில் துபாய் அல் அயன் சாலை ஷேக் தனூன் பேரில் மாற்றியமைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.